Welcome to Ramnad Recipes. இன்றைக்கி நம்ம ராம்நாட் ரெசிபீஸில் பொன்னாங்கண்ணி கீரை வச்சு பருப்பு கூட்டு தான் செய்ய போகிறோம். இந்த கீரை சாப்பிட்றது கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. இதில் நம்ம எந்த மசாலா ஐட்டமும் சேர்க்காம செய்ய போகிறோம். இப்போ இந்த கீரை கூட்டு எப்படி செய்கிறது நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த கீரை கூட்டு செய்கிறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேன். இதை ஒரு ஒரு இலையாக பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆஞ்சி எடுத்த கீரையை ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீரையை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரையில் மண் இருக்க சான்ஸ் இருக்குது. அதனால் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கணும். அடுத்து ஒரு குக்கரில் அரை கப் பாசிப்பருப்பு எடுத்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். கூடவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 3 பல் பூண்டு, இந்த கப்பில் 1 கப் தண்ணி. இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வர்ற வர வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கரண்டியோ அல்லது மத்தோ வச்சு இந்த பருப்பும் கீரையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கணும். பருப்பையும் கீரையும் கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம்.
அடுத்து ஒரு கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு அரை தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி சீரகம்,
2 வரமிளகா,
ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். வீடியோ கட் ஆயிடுச்சு, அதனால் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வறுபட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதோட நாம் வேக வச்சுருக்கிற பருப்பு கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டால் போதும்.
அவ்வளோதான், நமக்கு டேஸ்டியான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். குறிப்பாக கண் பார்வை சரியாக தெரியாதவங்க வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ராம்நாட் ரெசிபீஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, think better.